வணக்கம் நண்பர்களே. குருவாழ்க குருவே துணை. ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமோ நமக நம சிவாய. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்களை பற்றிய ஒரு சிறிய ஆய்வு. சார், எண்களை பத்தி நம்ம என்ன ஏன் சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், நம்ம ஜாதகம் பார்த்து நம்ம வந்து கோயில் குளத்துக்கு எல்லாருமே வந்து நம்ம வந்து பரிகாரமாக சொல்லுவாங்க. ஆனா நம்ம வந்து கோயில் குளத்தை வந்து நம்ம வந்து குறைத்து கொண்டு நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்களுக்கு தான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த எண்களை நம்ம வந்து பரிகாரமாக நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்து நம்ம வந்து எண்களை வைத்து நம்ம வந்து பரிகாரமாக மாற்றி நம்ம வந்து அதை பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு ரிசல்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுக்கு கிடைக்கிது. எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கும், அதாவது நம்ம தினசரி பயன்படுத்தக்கூடியது ஃபோன் நம்பர், அடுத்து வண்டி எண்கள், அதன் அதற்கு மேல அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடியது இந்த ஏடிஎம் பின் நம்பர், இந்த மாதிரி பாஸ்வேர்டு எண்களை நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்ப இது மாதிரியான எண்களை நம்ம தினசரி பயன்படுத்தக்கூடிய எண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றக்காக தான் இந்த எண்களை நம்ம சரியா பயன்படுத்தணும்னா வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம போகலாம். இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. அப்ப எப்படி சார் இந்த எண்களை நம்ம வந்து தேர்வு செய்வது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கும், அவசியம் அவரவருடைய ஜாதகத்தை வைத்து தான் இந்த எண்களை தேர்வு செய்யணும். ஏதோ ஒரு நல்ல நம்பர்கள் நம்ம எடுத்தோம் அதை பயன்படுத்தினாக்கும் நமக்கு நல்லது இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அது வந்து ஓரளவுக்கு தான் நம்மளுக்கு தெரியும். அதுவே தங்களுடைய ஜாதகத்தை வைத்து நம்ம வந்து அந்த நம்பர்களை நம்ம வந்து தேர்வு செய்து எடுத்து பயன்படுத்தும் போது அந்த எண்கள் நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும். இது எது எதெல்லாம் நம்ம வந்து எடுத்து பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம். ஒரு ஃபோன் நம்பராக இருந்தால் அந்த ஃபோன் நம்பரையும் நம்ம வந்து ஒவ்வொரு இடத்திற்கும் தனித்தனியான பலன்களை நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். அதாவது ஒரு ஃபோன் நம்பர்னு பார்த்துட்டீங்கனாலே அதுல வந்து ஐந்து விஷயங்களாக நம்ம எடுக்கலாம். அதாவது ஒரு ஃபோன் நம்பரை வச்சு ஜாதகர், அடுத்து குடும்பம், அடுத்து தொழில், சொத்து, குழந்தைகள், இப்படி ஐந்து விஷயங்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டது இப்படின்ற எண்களை நம்ம வந்து பகுத்து ஆறு ஆய்வு செய்துதான் நம்ம வந்து நம்பர்களுக்கு உண்டான பலன்களை நம்ம வந்து சொல்றோம். அப்படி அந்த நம்பர்களுக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குன்ற நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா வச்சிருப்போம் அந்த நம்பர்கள். அப்ப அந்த நம்பரை வச்சிருக்கும் போது நம்ம எந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், இல்ல நல்ல விஷயங்களை நம்மளுக்கு வந்து தேடி வருதா, இல்ல கெட்ட விஷயங்கள் தான் அதிகமா நடக்குதா, நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலுமே முட்டினதும் மோதின மாதிரியே தான் இருக்கும். அப்ப எதனால நடக்குது, நம்மளுக்கு தசாபத்தி எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்குது, எல்லா விஷயமும் நல்லா தானே இருக்கு, ஏன் நம்ம ஒவ்வொரு காரியத்திலும் தடைகள் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து முதல் தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த எண்கள் எப்படி இருக்கிறது, அதன் மூலமாக நம்மளுக்கு நன்மைகள் வருமா அல்லது தீமைகள் வருமா? அதுவும் இல்லாம நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய வண்டி எண்களையும் நம்ம வந்து பார்க்கணும். இப்ப போன் நம்பர் நல்லா இருக்கும், போன் நம்பர் நல்லா இருந்து போன் பண்ணி பேசும்போது அங்க தொழில் ஸ்தானத்துல நல்ல நம்பரா அமைஞ்சிருந்துச்சுனாக்கா நம்ம போன் பண்ணி பேசும்போது அங்கிட்டு இருந்து நபர் அப்படின்னு பணம் கொடுக்கக்கூடியவர்கள் வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வாங்கிக்கன்னு சொல்லக்கூடிய நேரத்துல நம்மளால போக முடியாது. ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன நம்ம வந்து போகும்போது வண்டியை எடுத்துட்டு போகும்போது அந்த வண்டியில் இருக்கக்கூடிய எண்கள் நமக்கு பேசும். அப்ப அந்த வண்டியில் இருக்கக்கூடிய எண்களை நம்ம வந்து வண்டியை எடுத்துட்டு நம்ம மூவ் பண்ணி அந்த இடத்துக்கு போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த நபர் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்காது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய வண்டியில் இருக்கக்கூடிய நம்பர்கள் அங்க வந்து சிறப்பு இருக்காது. அப்போ வண்டி நம்பர் சரியில்லாம இருக்கக்கூடிய அந்த வண்டியை நம்ம எடுத்துட்டு போறோம் அப்படின்னாக்கும் அந்த வண்டியில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த நபர் பணம் கொடுக்கக்கூடிய நபர் கூட நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு அவசர வேலையில வந்து வெளியே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கிரகங்கள் நம்மளுக்கு ஏற்படுத்திடும். அதனாலதான் நம்ம வந்து இரண்டு விஷயங்களையும் நம்ம வந்து அதாவது ஒரு போன் நம்பராக இருக்கட்டும் அல்லது வண்டி எண்களாக இருக்கட்டும், அடுத்து நம்ம வந்து பாஸ்வேர்டு எண்களை நம்ம வந்து எப்படி வேணாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் நம்ம சரியா பயன்படுத்தினாக்கும் எடுக்கக்கூடிய பணம், ஒரு ஏடிஎம்ல இருந்து நம்ம பணம் எடுக்கிறோம் அப்படின்னாக்கும் அந்த பணம் நமக்கு எப்படி செலவாகும், இப்படி இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம வந்து ஆய்வு செய்து கரெக்டான விஷயங்களை நம்ம எடுத்து பயன்படுத்தும் போது அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து போறதுக்கு ஒரு உறுதுணையாகவே இந்த எண்கள் இருக்கும். சரிங்களா? அப்ப எந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து வச்சுக்கிட்டா நம்மளுக்கு சிறப்பா இருக்கும். சில எண்களை மட்டும் நம்ம வந்து சொல்லும் போது அதை நீங்க வந்து பொதுப்படையாகவே நீங்க வந்து பயன்படுத்தலாம். அப்ப பொதுப்படையா பயன்படுத்தும் போது ஏதோ ஓரளவுக்கான ஒரு ரிசல்ட் அப்படின்றது கிடைக்கும். அதுக்கு மேல அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரவருடைய ஜாதகம் தான் அங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பேசும். இதுல வந்து எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு அப்படின்ற நம்பர்லாம் ரொம்ப பீக்ல போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு வண்டி எண்ணாக இருக்கட்டும், ஒரு ஒரு காருக்கு நம்ம ஒரு வண்டி எடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே, காருக்கு ஒரு நம்பர் எடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அங்க வந்து இந்த நம்பர்கள் டபுள் எயிட் டபுள் எயிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் அதிக விலை கொடுத்து நம்ம வந்து எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அது எல்லாத்துக்குமே செட் ஆகுமா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எல்லாத்துக்குமே செட் ஆகாது. அவரவருடைய ஜாதகத்தை வைத்து நம்ம எடுத்து பார்க்கும் போதுதான் அந்த டபுள் எயிட் டபுள் எயிட் அப்படின்ற நம்பர் நமக்கு செட் ஆகுதா இல்லையா அப்படின்றது தெரிய வரும். இப்படி எண்கள்ல எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து கவனிச்சுதான் நம்ம வந்து எடுக்கணும். அதுவும் இல்லாம நம்பர்கள் எல்லாருமே இந்த வீடியோக்களை பாக்குறாங்க, பார்த்துட்டு நம்பர்கள் நல்ல நம்பர் அப்படின்ட்டு அவங்களாகவே எடுத்துடுறாங்க. அதாவது ஒரு வண்டி எண்கள்ல இருக்கக்கூடிய எண்கள் நம்மள்ட்ட போன் பண்ணி கேட்கும் போது, சார் இந்த நம்பர்லாம் நல்ல நம்பர் தானே சார் அப்படின்னு கேட்கிறாங்க. நம்மளும் நல்ல நம்பர் தானா அப்படின்னு சொல் பார்த்துட்டு சொல்லும் போதே அவங்க வந்து எடுத்துடுறாங்க. ரெண்டு ரெண்டு நம்பருக்கும் தனித்தனி பலன்கள் உண்டு. அப்ப அதை டோட்டல் பண்ணி நம்ம வந்து சொல்லணும்.
அப்ப ரெண்டு நம்பர் முதல்ல இருக்கக்கூடிய வண்டி எண்கள்ல முதல்ல இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் ஓனர், அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாவது ஓனர். இப்ப எண்பத்தி எட்டு பதினாலு அப்படின்ற நம்பர் இரண்டு நம்பருக்குமே நல்ல நம்பர் தான். ஆனா அங்க டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க இருபத்தி ஒண்ணு அப்படின்ற நம்பர் வருது. அது சிறப்பில்லாத எண்கள். அப்ப இந்த எண்களை நம்ம எப்படி நம்ம வந்து பகுத்து ஆய்வு செய்ய வேண்டும் அப்படின்னாக்கும் முதல்ல இருக்கக்கூடிய இரண்டு எண்களை நம்ம வந்து முதல் ஓனராக எடுக்கணும். இரண்டாவது இருக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இரண்டாவது இருக்கக்கூடிய இரண்டு டிஜிட் நம்பர் அப்படின்னா அது வந்து இரண்டாவது ஓனராக பேசும். அப்ப இந்த இரண்டு எண்களும் நல்லா இருக்குது, அப்ப டோட்டல் நல்ல நம்பரா அப்படின்றத நம்ம வந்து கவனிக்கணும். எல்லாருமே அதை வந்து கவனிக்கிறது இல்லை. ரெண்டு நம்பருமே நல்ல நம்பரா இருக்கு, ஓகே நம்ம பாட்டுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்துடுறாங்க. அங்க டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அங்க சரியில்லாத எண்களாக வரும்போதுதான் அங்க வந்து பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போய் சிக்கிக்கிறாங்க. அதனால அப்படி நீங்க வந்து நம்பர்களை எடுக்கக்கூடாது. சார் என்னுடைய பேர்ல நான் எடுத்திருக்கேன் சார், ஆனா என்னுடைய பையனுக்கு பேசுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவசியம் பேசும். அவர் உங்க பேர்ல எடுத்து உங்க பையன் ஓட்டினார் அப்படின்னாக்கும், இல்ல வீட்டுல வேற யாராவது ஓட்டினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாவது ஓனராக அங்க வந்து அங்க வேலை செய்யும். அப்ப முதல் ஓனர் யார் பேர்ல இருக்குதோ அவர் ஓட்டினா மட்டும்தான் அங்க முதல் ஓனருக்கு அங்க வேலை செய்யும். ஒவ்வொரு வண்டியில வந்து பழைய வண்டிகள் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்லாம் ரொம்ப பேர் கேட்கிறாங்க. பழைய வண்டி கிடைக்கிறதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரேர். ஏன்னாக்கும் நல்லதா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வண்டி எடுக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னாக்கும் அந்த வண்டியை யாருமே கொடுக்க மாட்டாங்க, ரிட்டர்ன் யாருமே கொண்டு போய் விற்க மாட்டாங்க. அது சும்மாவாவது கிடக்கட்டும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடுவோம். அது மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது பழைய வண்டியில இருக்கிற எண்கள் எல்லாமே அங்க ஆகாத எண்களாகத்தான் நம்மளுக்கு அமையும். அப்படியே ஒரு சில எண்கள்ல வந்து முதல் ஓனர் அங்க சிறப்பில்லாம இருந்து இரண்டாவது ஓனருக்கு அங்க வந்து நல்ல நம்பரா இருந்து டோட்டல் நல்ல நம்பரா இருந்தாலும் அந்த நம்பரை நம்ம வந்து எடுக்கலாம். ஆனா அது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட்ல நூறுல ஒண்ணு ரெண்டு தான் உங்களுக்கு கிடைக்கும். அதை நம்ம தேடி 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 அழுத்து போய் கடைசியில வேண்டாம், பழைய வண்டியே வேண்டாம், புது வண்டியாவே எடுத்துக்கலாம், நம்பரே கிடைக்க மாட்டேங்குதுன்னு அப்படி ரொம்ப பேர் நம்மள்ட்ட வந்து கேட்டு அது மாதிரி சக்சஸ் எல்லாம் கொடுத்துருக்குறோம். அதனால இந்த எண்கள் எல்லாம் நல்ல எண்களாக இருந்தாலும் டோட்டலையும் நம்ம வந்து கவனமா நம்ம பார்க்கணும். அப்படி பார்த்து எடுக்கும் போதுதான் அந்த எண்கள் நமக்கு வேலை செய்யும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் எண்களை கொடுத்து நம்ம வந்து அவர்களுக்கு பரிகாரமாக நம்ம வந்து எண்களை நம்ம வந்து பயன்படுத்தும் போது அவங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அங்க வந்து நடந்துகிட்டு தான் இருக்குது. அது ஆய்வுபூர்வமான நம்ம வந்து ஆய்வுக்கு எடுத்து நம்ம வந்து ஒவ்வொரு நம்பர்களையும் ஆய்வு செய்து பிறகு நம்ம வந்து அவர்களுக்கு நம்ம வந்து நம்பர்களை சொல்யூஷன் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால நீங்க வந்து எந்த ஒரு விஷயம், ஆனால் அடுத்து வந்து உங்களுக்கு இருபத்தி ஆறு புறம் பிறக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல வேணா புதுசு வண்டிகள் எல்லாமே எடுக்க ஆரம்பிப்பாங்க. அதாவது எல்லாருமே வா வருஷத்துக்கு ஒரு வகை வண்டியெல்லாம் எடுக்கிறக்கூடிய ஆட்கள் அதிகமாகவே இருக்காங்க. அப்ப ஒரு வண்டி எடுக்கிறோம் அப்படின்னாக்கும் நம்மளுக்கு அந்த வண்டியின் மூலமாக எந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும். இது ஒரு வண்டி வருது அப்படின்னாக்கும் அதுவும் நமக்கு ஒரு சொத்து. அப்ப அந்த சொத்து வந்த பிறகு நமக்கு எது மாதிரியான விஷயங்களை நடக்குது, நல்லது நடக்குதா அல்லது கெட்டது நடக்குதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஆய்வு செய்ய வேண்டும். ஒவ்வொருத்தவங்க கோடீஸ்வரனாக இருக்கக்கூடிய ரொம்ப பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கும், அவர்கள் ஒரு சீரியல் நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நம்பரை எடுத்துட்டாங்கன்னா அதே மாதிரியே எல்லா நம்பர்களையுமே அவங்க வந்து எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, முன்னாடியே புக் பண்ணி வச்சிருவாங்க. அப்ப அந்த நம்பர் அவர்களுக்கு ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாகும். இப்படித்தான் இந்த நம்பர்கள் எல்லாமே ஃபேன்சி நம்பர்னு ரொம்ப பேர் வந்து காசு கொடுத்து எடுத்துடுறாங்க. ஆனா அது வந்து எடுத்ததுக்கு பிறகுதான் அந்த நம்பருக்கு உண்டான பலன்கள் அவங்களுக்கு தெரியுது. அப்ப ஃபேன்சியா எடுக்கக்கூடிய நம்பர்களை நம்ம அப்படி எடுக்கக்கூடாது. உங்களுடைய ஜாதகத்தை வைத்து நம்ம வந்து எடுத்து அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் கிரகங்களை எல்லாம் ஆய்வு செய்து அதன் பிறகுதான் நம்பர்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணணும். அப்படி எடுக்கக்கூடிய அந்த நம்பர்கள்ல ஃபேன்சி எண்களாக சில எண்கள் தான் நமக்கு வந்து கிடைக்கும். அது அந்த ஜாதகத்துக்கு ஏற்றாற்போல் இருக்கக்கூடிய நம்பர்களாக இருந்தால் தாராளமா நம்ம வந்து பணம் கொடுத்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னாக்கும் நமக்கு உண்டான எண்கள் எதுவோ அந்த எண்களை நம்ம வந்து புக் பண்ணி எடுக்கும்போது அது நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நோக்கி கொண்டு சென்று கொண்டுதான் இருக்கிறது என்பதை இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோக்கள் உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தாக்கும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற பதிவில் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ஏ வி பாலா. நன்றி, வணக்கம்.